வலுவான பாஸ்வேர்டை உருவாக்குவது எப்படி? ஒரு வலுவான பாஸ்வேர்டை உருவாக்குவது எப்படி? இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பாஸ்வேர்ட்னா என்ன, அதை எதுக்காக யூஸ் பண்றோம், எப்படி கிரியேட் பண்ணணும், அது எப்படியெல்லாம் இருந்தால் அது ஸ்ட்ராங்காக இருக்கும், அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், இதை தான் நம்ம பார்க்க போறோம். பாஸ்வேர்டுங்கிறது என்னன்னாக்கா, சப்போஸ் உங்கள் வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் ரொம்ப விலை மதிப்பற்ற பொருட்கள்லாம் வச்சுருக்கீங்க. ப்ளஸ் நீங்கள் வேற உங்கள் ஃபேமிலியோடு இருக்கீங்க. என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் வீட்டில் நைட்டில் படுக்கிற போதோ இல்லை வீட்டை விட்டு வெளியில் போகிற போதோ கதவை பூட்டாமல் போகிறீங்களோ, அதை நல்லா பூட்டி ஸ்ட்ராங்கான சாவியை போட்டு வைக்கிறீங்க. அதே மாதிரி தான் இது உங்களோட டிஜிட்டல் அசட்ஸ்னு பேர். அதாவது டிஜிட்டல் ஸ்பேஸ். டிஜிட்டல் ஸ்பேஸில் நீங்கள் என்னெல்லாம் வச்சுருக்கீங்க? உங்களோட இமெயில் இருக்கலாம், ஃபேஸ்புக்கு, சோஷியல் நெட்வொர்க் இருக்குது, பேங்க் அக்கௌண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதில் நீங்கள் உங்களோட ப்ரைவேட் மேட்டர்ஸ்லாம் நிறைய வச்சுருக்கீங்க. இது யார் வேணால் பார்க்கலாமா? கூடாது. அதை வந்து நம்ம பூட்டி வைக்கிறோம். அதை பூட்டி போட்டு ஒரு சாவி வைக்கிறோம். அந்த சாவி தான் இந்த பாஸ்வேர்டுங்கிறது. உங்கள் பாஸ்வேர்டு எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலோ உங்களுடைய டிஜிட்டல் அசெட்ஸுக்கு நல்லது. அதாவது உங்களுடைய மெயிலை யாரும் பார்க்க முடியாது, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை யாரும் பார்க்க முடியாது, உங்கள் சோஷியல் நெட்வொர்க்கை யாரும் பார்க்க முடியாது. இதுதான் ரஃபா, இதுதான் ஒரு பாஸ்வேர்ட்னா இதான் வச்சுக்கோங்களேன். உங்களுடைய பிரைவேட் மேட்டர்ஸை ஒரு இடத்துல வச்சிருக்கீங்க. அதை திறக்க சில பேர் வீட்டில் இரும்பு பொட்டின்னு வச்சிருப்பா அந்த காலத்தில், அதே மாதிரி வச்சுக்கோங்க. அதை திறக்கிறதுக்கு ஒரு சாவி வேணும். அந்த சாவி தான் பாஸ்வேர்டு. சரி, இப்போ இந்த பாஸ்வேர்டை எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். இந்த பாஸ்வேர்டு எதெல்லாம் வச்சு செய்யறோம்? ஃபர்ஸ்ட் ஒரு இங்கிலீஷ்ல ஆல்பபெட் வச்சுக்கோங்க. இப்போதைக்கு நம்ம இங்கிலீஷ் பாஸ்வேர்டே உருவாக்கிறத வச்சுக்கலாம். இங்கிலீஷ் ஆல்பபெட் எடுத்துக்கோங்க. கேபிட்டல் லெட்டர்னு சொல்லுவா, capital A B C etcetera Z. Small letters A B C etcetera Z. Number 0 1 2 3 etcetera 9. Number. Symbol special கேரக்டர்னு சொல்லுவா. ஆனால் சிம்பிள் நீங்கள் உங்களோட கம்ப்யூட்டர்லேயோ மொபைல்லையோ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸ்டார் சிம்பிள் இருக்கும், ஆட்டுன்னு ஒரு சிம்பிள் இருக்கும், ஹேஷ்னு ஒன்று இருக்கும், இந்த மாதிரி நிறைய சிம்பிள் இருக்கு. ப்ளஸ் சைன் இருக்கு, ஹைஃபன் இருக்கு. இதெல்லாம் பேர் ஸ்பெஷல் கேரக்டர்னு பேர். இது எல்லாம் சேர்த்து போட்டு உருவாக்குறதுக்கு பேர் தான் பாஸ்வேர்டுன்னு பேர். ஸோ ஒரு ஸ்ட்ராங் பாஸ்வேர்டு உருவாக்குறதுக்கு alphabets A to Z, capital letter, small letter, number, symbols or special characters, இது எல்லாம் சேர்த்து போடுங்க. போட்டுட்டு எவ்வளவுக்கு எவ்வளோ பெருசா இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுனா ஸ்க்ரீனில் பார்த்தெல்லாம் உங்களுக்கு தெரியும். Capital A to Z, Small a to small z, இதான் ஆல்பபெட்ஸ்னு பேர். அப்புறம் வந்து நம்பர்ஸ் 0 to 9. இந்த ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் சொல்கிறோம், என்ன சொல்கிறோம்? Hash, at, star, underscore, plus, minus, நிறைய இருக்கு அந்த மாதிரி. ஓகே, இதெல்லாம் பேர் சிம்பிள் பேர். ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் பாஸ்வேர்டு அப்படிங்கிறத ஒன்று உருவாக்குறோம். அந்த பாஸ்வேர்டு ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்க வேண்டாம், கிராமட்டிக்கலாகவும் இருக்க வேண்டாம், எதுவுமே இருக்க வேண்டாம். ஒன்றுமே புரியாதபடி இருக்கும். X, Y, Z, plus, minus எல்லாமே இருக்கும். ஆனால் உங்களுக்கு மட்டும் புரியுற மாதிரி இருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அது எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. ஸோ பாஸ்வேர்டுக்கு alphabets, numbers, symbols, special characters எல்லாத்தையும் சேர்த்து போட்டு எவ்வளோக்கு எவ்வளோ பெருசாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ போட்டுட்டு அதுக்கு ஒன்றும் மீனிங் இருக்கணும்னு தேவையில்லை. ஆனால் அது எப்படி கிரியேட் பண்ணுங்கிற லாஜிக் மட்டும் உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும், மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது. அவ்வளோதான் விஷயம். இதுதான் பாஸ்வேர்ட்னா என்ன, எதை வச்சு ஒரு பாஸ்வேர்டு உருவாக்குறதுக்கு ஒரு சின்ன விளக்கம் இதான். இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம் எப்படி பாஸ்வேர்ட், ஸ்ட்ராங் பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணுங்கிறது. நம்பர் 1 திங் நம்ம மனசுல வச்சுக்க வேண்டியது, password should be easy for you to remember but difficult for others to guess. அப்படின்னா என்ன? உங்களால் உங்களுடைய பாஸ்வேர்டை சுலபமாக ஞாபகம் வச்சுக்க முடியும், ஆனால் மற்றவங்க வந்து அதை வந்து கெஸ் பண்ண முடியாது. இதுதான் அவளுக்கு இருக்குங்கிற மாதிரி கெஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு நீங்க ஒரு காயின் பண்ணிக்கணும். எப்படின்னு சொல்றேன், 2-3 உத்திகள் இருக்குது பண்றதுக்கு. சிம்பிளா ஒன்று சொல்றேன். எப்படின்னாக்க, சப்போசிங் உங்க வீட்டுல அப்பா, அம்மா, ஒரு பொண்ணு, ஒரு புள்ள இருக்கு வச்சுக்கோங்க. அப்பா பேர் பாலா, ஸ்கிரீன்ல பார்த்துருவாங்க. அப்பா பேர் பாலா, 1965ல பிறந்திருக்கேன். அம்மா பேரு மீரா, 1969ல பிறந்தது. சைட்ல வருது பாருங்க, பக்கத்துலயே. இவளுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆன வருஷம் வந்து 1990. பையன் பேரு ரவி, 1992ல பிறந்தார். பொண்ணு பேரு கீதா, 1996ல பிறந்தார். இப்ப வந்து நம்மளா ஒரு ஃப்ரேஸ் ஒண்ணு காயின் பண்ணோம். இப்ப எப்படி இந்த ஃப்ரேஸை கிரியேட் பண்ணணும்னாக்க, அப்பா பேரு பாலான் இருக்கு, ஸோ B65 எடுத்துக்கோங்க. அடுத்தது பையன் பேர் என்ன? பையன் பேர் ரவி, R92. அப்புறம் பொண்ணு பேர் என்ன? கீதா, G96. அதுக்கப்புறம் அம்மா பேரு மீரா, M69. நம்மளா கிரியேட் பண்ற ரூல் தான். நீங்க இப்படி கூட வச்சுக்கலாம். நான் என்ன பண்றேன், அப்பா பேரையும் டேட் ஆஃப் பர்த்தையும் முதல்ல போட்டுட்டு அம்மாவையும் கடைசியில போடுறேன். ரெண்டு பேரும் குடும்பத்தை அணைச்சிருக்கிற மாதிரி, நடுவுல பொண்ணையும் புள்ளையும் பொண்ணு வரா மாதிரி. ஸோ அப்படி வந்தா என்ன வரும்? B65 Plus R92 G96 M69 வரும். இதுக்கு நடுவில் ஒரு பிளஸ் ஒன்று போட்டுக்கோங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்? B65 plus R92 plus G96 plus M69 வரும். ஓகே, இதுல வந்து அப்பா அம்மா ரெண்டு பேர் இப்போ வந்து வீட்டில் வந்து குடும்பத் தலைவர் தலைவி. ஸோ ரெண்டு பேரும் கேபிட்டல் பண்ணிட்டு ரெண்டு capital B65 plus small r92 plus small g96 plus capital M69. Okay, so இதை பண்ணிட்டு இதுக்கப்புறம் கடைசியில எந்த அவருடைய எப்ப கல்யாணம் ஆச்சு அவங்களுக்கு, வெட்டிங் டே எப்போ? 1990ல. ஸோ இது முடிச்சுட்டு கடைசியில ஸ்டார் 1919 போட்டிருக்கோம். இதுதான் உங்களுடைய பேஸ் பாஸ்வேர்டு. பாஸ்வேர்டு இல்லை, இதுக்கு பேஸ் பாஸ் ஃப்ரேஸ்னு பேரு. இதுக்கு மேல நம்ம வந்து பாஸ்வேர்டை உருவாக்கும். புரியுதா? ஏன்னா இப்ப என்ன ரூல் நமக்கு? கேபிட்டல் லெட்டர் வரணும், ஸ்மால் லெட்டர் வரணும், நம்பர் வரணும், சிம்பிள் வரணும். என்னெல்லாம் சிம்பிள்ஸ் வந்திருக்கு? பிளஸ் வந்திருக்கு, ஸ்டார் வந்திருக்கு, நம்பர் வந்திருக்கு. ஓகே, சோ இதை பேஸா வச்சிருந்தா போதும். இதுதான் நான் பண்ணணுமா, ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்னு நினைக்க தேவையில்லை. உங்க அப்பா இப்ப மதுரையில பிறந்தான்னு வச்சுக்கோங்களேன், அம்மா சென்னையில பிறந்திருக்கான்னு வச்சுக்கோங்க. ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, ஸ்கிரீன்ல பார்த்தா தெரியும், FMDU plus MCHN star உங்களோட இயர் போட்டுருங்க, 65, 69, 92, 96. எது வேணா பண்ணலாம். இல்லைனாக்கா ஒண்ணுமே விவரம் இல்லாம blue sun on full moon day. Full moon டேக்கும் சன்னுக்கு என்ன சம்பந்தம்? ப்ளூ சன் எங்க வரப்போறது? ஒன் ஆஃப் the rules என்ன? It need not be meaningful, it need not be grammatically correct. So இந்த மாதிரி நீங்களா எது வேணா கிரியேட் பண்ணிக்கலாம். இது பேர் பாஸ் ஃப்ரேஸ்னு பேரு. சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க போதும். ஸோ இப்போ இந்த பாஸ் ஃப்ரேஸ் இதுவே என்னாச்சு உங்களுக்கு? மொத்தம் 20 கேரக்டர் லென்த் இருக்கு மொத்தம். இதுக்கு மேல ஜிமெயிலுக்கு உங்க பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணனாக்க இந்த பாஸ் ஃப்ரேஸை போட்டுட்டு பக்கத்துல பிளஸ் ஜி போட்டுருங்க. சப்போஸ் இங்க யாகு மெயில்னா பிளஸ் ஒய், ஃபேஸ்புக்னா plus F, Twitter plus T. Bank account இருக்கு. சப்போஸிங் உங்களுக்கு பேங்க் ஆஃப் பரோடால அக்கௌண்ட் இருக்குன்னு இந்த பாஸ் ஃப்ரேஸ் பிளஸ் பி, ஹெச்டிஎஃப்சினா பாஸ் ஃப்ரேஸ் பிளஸ் ஹெச், அவ்வளவுதான். எவ்வளவு ஆச்சு இப்போ? 22 கேரக்டர் ஆயிடுச்சு உங்களுக்கு. Very strong password. So ஒரு பாஸ்வேர்ட் கிரியேட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு பாஸ் ஃப்ரேஸ் ஒன்று கிரியேட் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்க. ஏன்னா இப்போ உங்களுடைய அப்பாவோட பேரு, அம்மாவோட பேரு, பையன், புள்ள, பொண்ணு, அவ பிறந்து எல்லாமே தெரியும் உங்களுக்கு. இது வேற யாருக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் பிளஸ் எல்லாம் எங்க போட உங்களுக்கு தெரியாது. இதுதான் வந்து this is easy for you to guess, easy for you to remember, but difficult for others to guess. இதுதான் முக்கியமான விஷயம். சப்போசிங் சில பேங்க்ல வந்து எவ்ரி 3 months change பண்ணும்பா. இப்ப நீங்க இந்த பாஸ் ஃப்ரேஸ் போட்டிருக்கீங்க, பிளஸ் ஹெச்டிஎஃப்சி வச்சுக்கோங்க, பிளஸ் ஹெச்னு போட்டிருக்கீங்க.
எவ்ரி 3 மந்த்ஸ் சேஞ்ச் பண்ணுங்கிறா. என்ன பண்றது அப்படின்னாக்க, பிளஸ் ஹெச் போட்டிருக்கீங்களோ, ஏபிஆர்னு போட்டுருங்க. அங்க இருக்கு, ஸ்கிரீன்ல இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் குவார்டர்ல ஏபிஆர், எந்த மந்த்ல சேஞ்ச் பண்றியோ அது. நீங்க உங்களுக்குள்ள ஒரு சில விதிமுறைகள் வச்சுக்கணும். நான் வந்து ஃபர்ஸ்ட் ஏப்ரல்ல பண்ணுவேன், அதுக்கப்புறம் வந்து செப்டம்பர்ல, அக்டோபர்ல பண்ண போறேன், அதுக்கப்புறம் வந்து டிசம்பர்ல. இந்த மாதிரி நீங்களா விதிமுறை வச்சுக்க வேண்டியதான். ஸோ நீங்க என்ன ஃபர்ஸ்ட் ஏப்ரல்னா பிளஸ் ஹெச் ஏபிஆர், அதுக்கப்புறம் வந்து அடுத்தது என்ன வரும்? அக்டோபர்ல வரும், plus H OCT plus H JAN. அவ்வளவுதான், சிம்பிள். ஸோ இந்த மாதிரி பண்ணா very strong password you can create without any difficulty. உங்களால ஈஸியா ரிமெம்பர் பண்ண முடியும், ஞாபகம் வச்சுக்க முடியும். மற்றவங்களால அதை கெஸ் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஈவன் கம்ப்யூட்டர் வச்சா கூட இது வந்து பிரேக் பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இது வந்து பல முறைகள் இருக்கு, பல வழிகள் இருக்கு பாஸ்வேர்ட் கிரியேட் பண்றதுக்கு. இது ஒரு வழி, எனக்கு தெரிஞ்ச வழி. உங்களுக்கு சௌகரியமா இருந்தா இதை வச்சுக்கோங்க.